என் மாமனார் வீடு பல்லடம்தான். நான் எங்கேயும் தப்பித்து செல்ல முடியாது. உங்களையே சுத்தி சுத்தி வருவேன். உள்ளூர்காரனுக்கு வாக்களியுங்கள். பல்லடம் ஒன்றியத்துக்கு உட்பட்ட பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட திமுக வேட்பாளர் கணபதி ராஜகுமார். வருகின்ற மக்களவைத் தேர்தலுக்கான தேர்தல் பிரச்சாரத்தில் அனைத்து கட்சியினரும் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் இந்தியா கூட்டணி சார்பில் கோவை பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் இன்று பல்லடம் ஒன்றியத்துக்கு உட்பட்ட இச்சிப்பட்டி, நடுவேலம்பாளையம், பணிக்கம்பட்டி, வடுகபாளையம்புதூர், சித்தம்பலம் ஆகிய பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். தேர்தல் பிரச்சாரத்திற்கு வந்த திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமாருக்கு ஆரத்தி எடுத்து, மாலை அணிவித்து, மலர் தூவி பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். பிரச்சாரத்திற்கு குறித்த நேரத்தில் வர முடியாததால் பொதுமக்களிடம் மன்னிப்பு கேட்ட பின்பு தனது தேர்தல் பரப்புரையை தொடங்கினார். பல்லடம் சுற்றுவட்டார பகுதிகளில் விசைத்தறி தொழிலில் உள்ள அனைத்து பிரச்சினைகளையும் நிச்சயம் தீர்த்து வைப்பதாகவும், கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை வராத பெண்களுக்கு நிச்சயம் உரிமைத்தொகை பெற்றுத் தருவதாகவும், நான் உள்ளூர்காரன், என் மாமனார் வீடு பல்லடம்தான் எனவும், என்னால் எங்கேயும் தப்பித்து போக முடியாது, உங்களையே சுற்றி சுற்றி வருவேன் எனவும், உள்ளூர்காரனான எனக்கு வாக்களிக்குமாறும், வெளியூரில் இருந்து வந்து வேட்பாளராக பொய் பிரச்சாரங்களை மேற்கொண்டு வரும் மற்ற கட்சி வேட்பாளர்களை நம்ப வேண்டாம் எனவும் பொதுமக்களிடம் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார்.
நீங்கள் மாபெரும் வெற்றியாக இந்த வெற்றி இருக்கும் பட்சத்தில் நாங்களெல்லாம் சென்று உங்களுக்காக போராடி இந்த விலை குறைப்புக்கு மற்ற திட்டங்களுக்கு உங்களுக்கு எல்லாமே நாங்கள் வந்து இங்கே போராடுவோம், பாடுபடுவோம் என்று சொல்லி இன்னும் உங்களுக்கு நல்ல பல திட்டங்கள் முதலமைச்சர் வச்சிருக்கிறார். இதையும் மனசில் வச்சுக்கோங்க. நான் இந்த ஊர்க்காரன், கோயம்புத்தூர் கூப்பிடு தூரத்தில் தான் இருக்கிறேன். இங்கே வந்துட்டு போகிறேன், நான் எங்கேயும் போக முடியாது. ஒன்றிய செயலாளர், தலைவர், சேர்மன், யூனியன் சேர்மன் எல்லாரும் இருக்கிறாங்க.
மாமனார் ஊருக்கு வந்து.
ஆமாம், என்னுடைய மாமனார் இங்கே நாரகவுண்டம்பாளையம் தான் பக்கத்தில். நான் எங்கேயும் தப்பிச்சு போக முடியாது, உங்கள் கூடயே தான் இருப்பேன். அதனால தான் முதலமைச்சர் இந்த வாய்ப்பு கொடுத்துருக்கார். மக்களுக்குள்ளேயே இருக்கணுங்கிறது தான் எனக்கு கொடுத்த கட்டளை. உங்கள் கூடயே இருப்பேன், உங்களை சுற்றி சுற்றி வருவேன். அதனால் நீங்கள் இந்த தேர்தலிலே உதயசூரியனுக்கு வாக்களித்து எங்களுக்கெல்லாம் வந்து பெரும் வெற்றியை கொடுக்கணும். அதே மாதிரி இந்த ராஜீவ்காந்தி நகர் மக்களை பற்றி எல்லாரும் சொன்னாங்க, பட்டா பிரச்சனை பற்றி சொன்னாங்க. கண்டிப்பாக அதற்காக நாங்கள் முயற்சி செய்து உங்களுக்கு என்ன பண்ண முடியுமோ முதலமைச்சர் வரைக்கும் கொண்டு சென்று இந்த பட்டா பிரச்சனைக்கு தீர்வு காண்பதற்கு நாங்கள் உறுதியாக கூட இருப்போம் என்று சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி.